SaReGaMaPa season 5ல பார்த்தீங்கன்னா, இந்த வாரம் யாருக்காவது கிஃப்ட் குடுத்தாங்களா அப்படின்னு யோசிச்சா, பவித்ராவுக்கு குடுத்தாங்களாமா? என்னன்றது இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதாவது சீசன் 5 நல்லா போயிட்டுருக்கு. பஞ்சபூத ரவுண்டும் போயிட்டுருக்கு. பவித்ரா அவர்களுக்கு குறிப்பிட்ட அமௌண்ட்ட கெஸ்ட்டா வந்திருக்கவர் குடுத்திருக்காரு. சரிதான். ஆனா இங்க பிரச்சனை என்னன்னா, நிறைய யூடியூப் சேனல்ல இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது பவித்ராவுக்கு மட்டும் இல்ல, சபேஷனுக்கு வந்துட்டு பயங்கரமா அமௌண்ட் 50,000 கிட்ட குடுத்திருக்காங்க அப்படின்ற மாதிரியும், இது வந்து ஒரு பெருசா வைரலா போயிட்டுருக்கு. ஒரு யூடியூப் சேனல்ல வந்துட்டு சபேஷனுக்கும் பிரைஸ் குடுத்திருக்காங்க. கோல்டன் பெர்ஃபார்மன்ஸ்ன்ற மாரிலாம் பேசி வச்சிருப்பாங்க. கமெண்ட் பக்கத்துல பார்த்தீங்கன்னா, மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, பொய் சொல்லாதீங்க. அப்படிலாம் எதுவுமே நடக்கல. 2 வாட்டி கோல்டன் பெர்ஃபார்மன்ஸ் சபேஷன் நல்லா பண்ணியும் குடுக்கவே இல்ல. அண்ட் அமௌண்ட்டும் எதுவுமே குடுக்கல. ஏன் பார்த்த மாதிரியே சொல்றீங்க அப்படின்னு நெறைய கமெண்ட்டுகள் இருந்துச்சு. ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க சொல்றத வச்சு பார்க்கும் பொழுது பவித்ராவுக்கு அமௌண்ட் குடுத்திருக்காங்க. சபேஷனுக்கு எதுவும் குடுக்கல. ஆனா யூடியூப் சேனல் தரப்புல இருந்து நெறைய அமௌண்ட் குடுத்திருக்காங்க. நெறைய வாங்கியிருக்காங்க. இப்ப சபேஷனுக்கு பெர்ஃபார்மன்ஸ் பெஸ்ட்டா இருக்குன்னு பாராட்டியிருக்காங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலா நடந்தது என்னன்னா, கோல்டன் பெர்ஃபார்மன்ஸ் சபேஷனுக்கு குடுக்கல. 2 வாட்டி ரிஜெக்ட் ஆயிருக்கு. அதே மாதிரி எந்த அமௌண்ட்டும் குடுக்கவே இல்லையாமா. இப்படிப்பட்ட ஒரு இஷ்யூ தான் இப்ப இருக்க சூழ்நிலையில போயிட்டுருக்கு. ஸோ நீங்க இத பத்தி என்ன நெனைக்கிறீங்க? அதாவது ஒரு யூடியூப் சேனல்ல ஒரு விஷயம் சொல்றது, அப்படியே பேசும்பொழுது மாறுது. அதே மாதிரி ஒரு ப்ரோமோல இருக்க விஷயம் என்னன்னா, ஒருத்தர பாராட்டுற மாதிரி இருக்கலாம். அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு பணம் குடுத்தாங்களா இல்லையான்னு தெரியாம, நாமளே ஒரு விஷயத்த கெஸ் பண்ண முடியாது இல்லையா? ஸோ அப்படிதான் போயிட்டுருக்கும் போல. நீங்க இத பத்தி என்ன நெனைக்கிறீங்கன்றத கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனல லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.